ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. ஆள வருகிறான் ஆயிரம் சூரியன் போல வருகிறான் என்று பணத்தாலே பணத்தை சம்பாதித்து கோடீஸ்வரனாக மாறி பட்டையை கிளப்ப போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்ம ராசிக்காரர்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரர்களும் சரி, டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வருகின்ற சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுதுங்க, மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகுதுங்க, மிகப்பெரிய திருப்பு முனையை கொடுக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து இது வரைக்கும் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் சேர்த்து மிகப்பெரிய பணக்காரனாக மாற போகிறீங்க, சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பு அனைத்து சிம்ம ராசிக்காரர்களும் சரி, சிம்ம லக்னக்காரர்களும் சரி இப்போ பிறக்க போகுது. நாளைக்கு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை வரப்போகுது. அதை சந்திக்க, அதை பயன்படுத்திக்க நீங்கள் தயார் தயாராக மாறிக்கணும். அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது கடந்த காலத்தில் நீங்கள் தோத்தீங்களோ ஜெயிச்சிங்களோ அது எனக்கு தெரியாது, இதுக்கு மேலே நீங்கள் மிகப்பெரிய லெவலில் ஜெயிக்க போகிறீங்க, சரிங்களா? உங்கள் உங்களுக்கு வந்து ஒம்போதில் குரு இருந்தாலும் இப்போ ஆறாவது இடத்துல அந்த சனி இருந்துக்கிட்டு ஏகப்பட்ட நன்மையை வராமையே அவர் தடுத்தார். ஆனால் இதுக்கு மேலே அவர் ஏழாவது இடத்துக்கு வரப்போகிறார். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுதுங்க, சரிங்களா? கடந்த காலத்தில் நீங்கள் எவ்வளோ அவமானப்பட்டிருந்தாலும் அதை நல்லதுன்னு நினச்சிக்கோங்க, சரிங்களா? ஒரு கல்லில் ஒரு கல் எந்த அளவுக்கு உளியோட அடியை வாங்குதோ அந்த அளவுக்கு அது வந்து மிகச்சிறந்த சிற்பமாக இருக்கும். நல்ல ஒரு ஒரு சிற்பத்துக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலாம், இதுதான் நம்பர் ஒன்றுன்னு. அந்த சிற்பம் அதிகமாக உளியால் அடி வாங்கியிருக்கும், அதிகமாக செதுக்கப்பட்டிருக்கும், அதிகமாக அதுதான் அடிபட்டிருக்கும், சரிங்களா? அந்த அளவுக்கு தொல்லையை அனுபவிச்சு தான் அது ஒரு முழுமையான சிற்பமாக மாறிருக்கும். அந்த மாதிரி கடந்த காலத்தில் நீங்கள் வந்து மிக சிறந்த அளவில் நீங்கள் வந்து நீங்கள் வந்து இந்த கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சாலும் இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அதை பயன்படுத்திக்கணும், சரிங்களா? அவமானம் நல்லது, எதுவும் கடந்து போகும். வேணா அவமானம் கடந்து போகலாம், ஆனால் அந்த அவமானத்தை நீங்கள் மறக்கக்கூடாது. அதுதான் உங்களுடைய உந்து சக்தி, சரிதுங்களா? உங்கள் வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் வந்து வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கவே மாட்டீங்க, யா நீங்களாம் ஒரு வேஸ்ட்டு, நீங்களாம் வந்து ஒரு அப்படி போயிடுவீங்க இப்படி போயிடுவீங்கன்னு யார் யாரெல்லாம் உங்களை ஒரு ஆளாகவே மதிக்கலையோ அவங்களுக்கு முன்னால் நீங்கள் வளர்ந்து காட்ட போகிறீங்க, சரிங்களா? ஒரு சிம்ம ராசிக்காரர் ஒருத்தர் அவர் வாழ்க்கையில் நடந்த இன்னைக்கு மிகப்பெரிய லெவலில் ஜெயிச்சிட்டாருங்க. மிகப்பெரிய லெவலில் அந்த குரு பெயர்ச்சி வந்த பிறகே அவர் நல்ல முறையில் வந்துட்டார். அதை சொல்கிறேன் ஏன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு நம்பிக்கையும் அந்த உற்சாகமும் வரும், சரிங்களா? ஒரு சிம்மராசிக்காரர் சென்னையில் குடும்பத்தோடு இருந்தார். அவர் ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் அங்கே ஒர்க் பண்ணாருன்னு வச்சிங்களா.
ஒரு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால் என்ன ஆச்சுன்னா, அவருடைய வேலையில் பிரச்சனை வர ஆரம்பிச்சிட்டது. அவருக்கு வந்து புது ஒரு டீம் லீடர் ஒருத்தன் வந்தான். அந்த டீம் லீடர் என்ன பண்ணான்னா, கொஞ்சம் சைக்கோன்னு வச்சிங்களா, எதாக இருந்தாலும் அவன் அவன் பின்னாலே ஓடணும், அவனுக்கு வந்து நம்ம ஜால்ரா தட்டணும், அது வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி இருந்தால் தான் அவன் வந்து யாரையாக இருந்தாலும் ஆதரிப்பான். அப்படி பண்ணாதவங்கள அவன் கொஞ்சம் எனிமையாக தான் பார்ப்பான். இவர் வந்து வேலையை கரெக்டாக பண்ணுறவர், மற்றபடி எதாக இருந்தாலும் அந்த மாதிரி ஜால்ரா தட்டுற ஆள்லாம் அவர் கிடையாதுன்னு வச்சுக்கலாம். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருப்பார், வேலையை வந்து கரெக்டாக முடிப்பார். ஆஃபீஸ் அவர் முடிஞ்சாலும் வேலை பெண்டிங் இருந்துன்னா இருந்து செஞ்சுட்டு தான் அவர் போவார். அந்த மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க் பர்சன் அவர். ஒரு நாள் இவன் என்ன பண்ணிட்டான், இவன் வந்து ஏதோ சின்ன இதில் வந்து ஏதோ ஒரு மன கஷ்டம் வந்து அவன் வந்து பழி வாங்க ஆரம்பிச்சிட்டான் இவரை. சரிங்களா? என்ன வேலைன்னா, அவனோட வேலையை இவர் என்னென்ன பண்ணலை, என்னென்ன எது இதெல்லாம் ஏதாவது தப்பு பண்ணுறாரோ அதை கண்டுபிடிக்கிறது தான் வேலை. எல்லாருமே சின்ன சின்ன தவறு செய்கிறவங்க தான். யாரும் வந்து நான் நூறு பர்சன்ட் பர்ஃபெக்டாக நான் வேலை செய்கிறோம் அப்படின்றவங்களாம் யாருமே கிடையாது. நீங்கள் வேலை செய்கிறவரா இருந்தால் உங்களுக்கும் தெரியும். சரிங்களா? அந்த மாதிரி சில பேர் சரியாக செய்யாதவங்கள கூட விட்டுட்டு இவரை பிடிச்சிக்கின்னு அந்த மாதிரி டார்ச்சர் பண்ணியிருக்கான். டார்ச்சர் பண்ணதும் இவர் வந்து ஒரு நாள் கூப்பிட்டே கேட்டிருக்காரு, என்னங்க அந்த மாதிரி பண்ணுறீங்க, நீங்கள் ஏன் அந்த மாதிரி செய்கிறீங்க? இப்போ என்னை விட வந்து எத்தனையோ பேர் வந்து நான் நம்ம டீமில் சரியாக வேலை செய்யறது கிடையாது, நான் நல்லா தானே பண்ணுறேன், ஏதாவது தப்புன்னா அதை என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, நேராக போய் போய் சீனியர் மேனேஜர்கிட்ட சொல்கிறீங்க, சீனியர் மேனேஜர்கிட்ட அந்த ரூமுக்கு போயிட்டு தான் அவனை கூப்பிடுவானாம். சரிங்களா? கூப்பிட்டு இந்த மாதிரி இவர் இது பண்ணலை அதை பண்ணலை, இந்த மாதிரியே இந்த மாதிரியே டெய்லியும் ஒரு ஒரு மாதமாக பண்ணிகிட்டு இருக்கா பண்ணிகிட்டு இருந்திருக்கான். இவருக்கு இப்போ நீங்கள் செய்கிற வேலையை கூப்பிட்டு பாராட்டினா உங்களுக்கு சந்தோஷப்படுவீங்க. சரிங்களா? ஒரு வேளை பாராட்டாமல் போனால் கூட சந்தோஷப்படுவீங்க, ஒன்றும் பரவாயில்ல. சரியா? அதே மாதிரி செய்கிற வேலையை குத்தம் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீ அதை செய்யலை இதை செய்யலைன்னா உங்களால் வேலையே செய்ய முடியாது, வேலை செய்யறதுக்கான இன்ட்ரெஸ்ட்டே வராது. சரிங்களா? அது எல்லாருக்கும் பொருந்தும், அது யாருக்காக இருந்தாலும் எனக்காக இருந்தாலும் உங்களுக்காக இருந்தாலும் பொருந்தும். என்ன பண்ணியிருக்கான், கூப்பிட்டு ஒரு நாள் காலையிலே அவர் வந்து லேப்டாப்பை ஓப்பன் பண்ணியிருக்காரு. உடனே கூப்பிட்டான். கூப்பிட்டு நீ அது அதை பண்ணல இதை பண்ணலன்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கான் அந்த சீனியர் மேனேஜர் ரூமில் வச்சு. இவருக்கு ரொம்ப கடுப்பாகி, என்னடா காலங்காத்தாலே இந்த மாதிரி பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரே டென்ஷனாக இருக்கார். டென்ஷனாக இருந்து பக்கத்தில் ஒரு கொலிக்கிட்ட, பக்கத்தில் வேலை செய்கிற ஒருத்தர்கிட்ட, என்ன அவன் லூஸாக அவங்க அவனுக்கு இதே வேலையாக இருக்கிறான், ஏன் இந்த மாதிரி என்ன இப்போ நான் என்னை வேலையை விட்டு அனுப்புறதுல அப்படி என்ன அவனுக்கு வரப்போகுது, ஏன்னா பைத்தியக்காரனாக இருக்கிறான்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கெட்ட வார்த்தை ஒன்று பேசிட்டான் போல் இருக்கு. ஏன்னா அவன் அந்த அளவுக்கு ஒன்று டார்ச்சர் பண்ணிடுறான். இவனா வந்து சும்மா இருக்கும்போதே ஒன்றும் பேசல, அந்த அளவுக்கு அவன் டார்ச்சர் கொடுத்துருக்குறான், அந்த அளவுக்கு அவன் வந்து இவனுக்கு வந்து டெம்டேஷன் கொடுத்துருக்குறான், அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்துருக்குறான். சும்மா வேலையே செய்ய விட்றது கிடையாது, எதையுமே வந்து இது பண்ணுறதே கிடையாது, எதையும் அவங்க குறை சொல்லிக்கின்னு எடுத்து கொண்டு போய் கொண்டு போய் மேனேஜர்கிட்ட சொல்கிறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு தவறாக ஒரு வார்த்தை சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க, ஒரு கெட்ட வார்த்தை பேசிட்டான். இவன் என்ன பண்ணிட்டான், அந்த அந்த கேட்டுருந்தான் பாரு, அவன் போய் அவன்கிட்ட சொல்லிட்டான் நேராக. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், ஆஃபீஸில் ஒருத்தவங்களை பற்றி ஒருத்தவங்ககிட்ட குறையா சொல்லாதீங்க. உங்களை வந்து ஒருத்தவன் வந்து பிடிக்கலையா மனசோட வச்சு இறைவன்கிட்ட சொல்லுங்கள், இறைவன் பார்த்துவார். சரிங்களா? அப்போ வந்து அந்த கேட்டான் பாருங்க, அவன் போய் அவன்கிட்ட சொல்லிட்டான், அந்த மாதிரி உங்களை வந்து இந்த மாதிரி கெட்ட வார்த்தையில் பேசுகிறாருங்க அப்படின்னு. உடனே போய் அதை போய் என்ன பண்ணிட்டான் அவன், அந்த டீம் லீடர் சீனியர் மேனேஜர்கிட்ட போய் இந்த மாதிரி என்னை வந்து கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுகிறாரு அவர் அப்படி இப்படின்னு சொல்லி, அவனும் ரெண்டு பேரும் கொஞ்சம் ஃப்ரெண்டு. சரிங்களா? இப்போ டீம் லீடரும் மேனேஜரும் ஓரளவுக்கு நெருக்கம் இருப்பாங்க. சரிங்களா?
அந்த இந்த மாதிரிலாம் அவனை வேலையை விட்டு தூக்கி ஆகணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டானோ, ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே இதுக்கு மேலே அங்கே வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு என்னை வந்து நானே ரிசைன் பண்ணிடுறேன், தயவுசெய்து என்னை அங்கேருந்து முதல்ல அனுப்புங்க, என்னால் இருக்க முடியலன்னு இவரே போய் சொல்லி ரிசைன் பண்ணி வேலையை விட்டு இவரே வந்துட்டார். வந்த பிறகு இவருக்கு அவ்வளோ ஒரு டார்ச்சர். எப்பா இதுக்கு மேலே எங்கேயும் வேலைக்கு போகக்கூடாது, வேலைக்கு போனால் அந்த மாதிரி தான் போல் இருக்கு, எங்கேயாவது ஒரு சைக்கோ இருந்து நம்ம உயிரை வாங்கணும், நம்ம போகிறோம், நம்ம ஒழுங்காக வேலை செய்கிறோம், வேலை செய்ய விடாமையே தப்பு கண்டுபிடிச்சின்னு அது இதுன்னு டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு வேலையும் அதுக்கடுத்து எந்த வேலையும் தேடல. அவர் மனைவி என்ன சொல்கிறாங்க, வேறு வேலை கம்பெனி தேடுங்கன்னதும் இல்லை இதுக்கு மேலே நான் பிஸ்னஸ் தான் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு சென்னையை காலி பண்ணிவிட்டு ஊருக்கு வராரு. ஊருக்கு வந்து ஒரு சில இதெல்லாம் பண்ணி பார்க்குறாரு, விவசாயம் பண்ணி பார்க்குறாரு, ஒன்றும் இதாக இல்லை. ஊரில் என்னென்ன என்ன பேசிக்கிறானோ, அங்கே பாரு அந்த வேலையை விட்டு வந்துட்டான் பாரு, வேலையை விட்டு வந்துட்டான் பாரு. வேலை எப்படி போச்சுன்னா அவருக்கு தான் தெரியும், அவங்க இருக்க முடியாதான் வந்தார். ஊரில் இருக்கிற மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, ஓ வேலையை விட்டு வந்துட்டான், பெரிய கம்பெனிலேருந்து வேலையை விட்டு வந்துட்டான், பெரிய கம்பெனிலேருந்து வேலையை விட்டு வந்துட்டான், இவனுக்கு எப்படி தான் மனசு வந்தது தெரியல, அவ்வளோ பெரிய கம்பெனியாம்மா அதுலேருந்து வேலையை. இவர் வந்து சரி என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, என்னால் இருக்க முடியல, அதனால் வந்துட்டேன்னு சொன்னால் நமக்கு அசிங்கமாக போயிடுமான்னு சொல்லிட்டு இவர் வந்து இந்த மாதிரி நானே ரிசைன் பண்ணிட்டேன் அப்படின்னு இவர் டீசெண்டாக சொல்லிட்டார். அதை வந்து எல்லோரும் என்ன நினச்சிட்டானோ, ஐயோ பரா அந்த கம்பெனி வேலையை விட்டு வந்துட்டான், இவனுக்கு என்ன கிடக்கு சொல்லு, அவர் என்ன சந்திச்சாரோ அப்போ எத்தனை லட்சம் வேணாலும் சம்பளம் கொடுக்கட்டுங்க, ஒரு ஒரு இடத்துல வந்து மரி மதிக்காமல் நம்மளை வந்து அவன் அசிங்கப்படுத்திக்கின்னு டார்ச்சர் பண்ணுறானோன்னா அந்த இடத்துல நாகரிகமானவன் எவனும் இருக்க மாட்டான். புரியுதுங்களா? மதித்து ரெண்டு பேரும் ஒருத்தவங்கள, இப்போ நீங்களே வந்து இப்போ ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறீங்க, விருந்தாளியே போகிறீங்க, உங்களை மதித்து கூப்பிட்டு காஃபி கொடுத்து உங்களை உபசரிச்சாங்கன்னா நீங்கள் திரும்ப போவீங்க, இல்லை உங்களை மரியாதை கொடுத்தாங்கன்னா திரும்ப போவீங்க. நீங்கள் எப்போ வெளியில் போவீங்கன்னு பார்த்துன்னு இருந்தால் நீங்கள் போவீங்களா? அந்த மாதிரி அவருக்கு நடந்திருக்கு. அந்த மாதிரி இது பண்ணி ஊரில் இருக்கிறவங்களாம் வந்து என்னடா அவன் விவசாயம் பண்ண வந்துட்டான், அங்கேருந்து அந்த வேலையை விட்டு வந்துட்டான் வந்துட்டான்னு இவரை ரொம்ப போட்டு நோக்கடிச்சு கடைசியில் இவர் வந்து அதுவும் கொஞ்சம் இந்த சரி நேரம் சரியில்லாதால கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகி கடன் வாங்கி கடன் கொடுத்தவனவிட்ட சரியான நேரத்தில் கடன் கொடுக்க முடியாமல், வாங்கின கடன் கொடுக்க முடியாமல் அதனால் அவமானப்பட்டு கடைசியில் எவ்வளோ கௌரவமாக இருந்த அந்த பையன் ரொம்ப அசிங்கப்பட்டு அந்த கடன்காரங்கக்கிட்டலாம் ரொம்ப அவமானப்பட்டு இப்போ இந்த குரு பயிற்சி வந்த பிறகு தான் திரும்ப ஒரு நல்ல வேலை கிடச்சி அந்த பணத்தை எல்லாத்தையும் செட்டில் பண்ணிவிட்டு அந்த கடன்காரன் மூஞ்சிலே தூக்கி எறிஞ்சு, யாரை பார்த்து என்னங்க கேட்குறீங்க, நீங்களாம் என்ன நினச்சிட்டீங்க, என் ஸ்டேட்டஸை பற்றி தெரியுமா, கடந்த காலத்தில் நான் எப்படி இருந்தேன், என்ன ஒரு சின்ன சருகிட்டேன், அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க, இத்தனை நாள் வரைக்கும் எவ்வளோ வட்டி வருதோ அவ்வளோ சேர்த்து தான் நான் பணம் கொடுக்குறேன், சரியா, என்ன நினச்சிட்டீங்க, யார்கிட்ட பேசுகிறீங்க, தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களான்னு இவர் அந்த கடன் கொடுத்தனவங்கட்டெலாம் திரும்ப பேசி, சரிப்பா சரிப்பா நீ வந்து இதுக்கு மேலே நீ நல்லா வந்துடு, பரவாயில்ல, நீ இப்போ நல்லா இருக்கிற, எனக்குலாம் சந்தோஷம்தான் அப்படின்னு சொன்னாங்களாம். எதுக்கு சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் வந்து சறுக்கல் வரத்தான் செய்யும். யாராவது சறுக்கல் வராமல் இருக்கிறவங்க நீங்கள் யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் கேட்குறீங்கள, எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு கடந்த காலத்தில் சறுக்கல் வந்திருந்தால் பல அவமானங்களை பற்றுவீங்க, அதை நீங்கள் நினச்சி பார்க்கக்கூடாது, சரிங்களா? வர்ற நாள் புதிய நாள், சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் வேறு லெவலில் இருக்க போகுது. அதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தின்னு உங்களை யார் யாரெல்லாம் வந்து துச்சமாக நினச்சாங்களோ அவங்க முன்னால் தலை நிமிர்ந்து நடக்கணும். அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் உங்களுக்கு வரப்போகுது. அதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தணும். வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க பிறந்தவங்க. சிம்ம ராசிக்காரங்க வந்து ராஜா மாதிரி. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் அதிரடி சரவடியாக பட்டையை கிளப்ப போகிறீங்க, சரிங்களா? அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் உங்களுக்கு வந்திருக்கு. இதை பயன்படுத்திக்கணும், சரிங்களா? தொட்டதெல்லாம் வெற்றியாக போகுதுங்க, தொட்டதெல்லாம் வெற்றியாக போகுது. இப்போ வந்து இந்த ஒன்பதில் இருக்க குருவும் சரி, இப்போ ஏழில் வர சனியும் சரி, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகிறாங்க, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகிறாங்க. உங்களுக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து பணம் வரும். அது வந்து நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறீங்களோ இல்லையோ அது எங்களுக்கு தெரியாது, சரிங்களா? நீங்கள் ஒரு வேளை வெளிநாட்டுக்கு போனாலும் அங்கே வெளிநாட்டு பணத்தை வாங்கலாம், டாலரில் பணம் வரும் உங்களுக்கு, சரிங்களா? ஒருவேளை இல்லைன்னு வச்சுக்கலாம், நீங்கள் இங்கேருந்து அங்கே இருக்க வேலையை வந்து இங்கே செய்வீங்க, டாலர்லேருந்து பணம் வந்து உங்களுக்கு வந்து இந்தியன் மணியாக கன்வெர்ட் ஆகும். அப்படிப்பட்ட அருமையான நேரம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு. சிம்ம ராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு மூணு வருஷமாக உங்களுக்கு மிகப்பெரிய லாட்டரி யோகங்க. முடிஞ்சால் நீங்கள் லாட்ரி சீட்டு கூட வாங்க. மற்ற மாநிலத்துக்கு எப்பயோ போனீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு லாட்ரி சீட்டு கூட வாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் அனைத்து சிம்மராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி, வாழ்க்கையில் வந்து இது ஒரு ஜெயிக்கக்கூடிய நேரம், சரிங்களா? அதாவது இத்தனை நாள் வந்து ஒரு ஜெயில் உள்ளே போட்டு உங்களை பூட்டி, சரிங்களா, பூட்டி ஜெயில் உள்ளே போட்டு பூட்டினாலே ஒன்றும் வெளில ஒன்றுமே பண்ண முடியாது, உள்ளே தான் உட்காந்துருக்கலாம். பூட்டி உள்ள கொசுக்கடி, தேள், பாம்பு, பூரான்லாம் உள்ளே விட்டா அவங்களால உட்கார முடியுமா? அப்படிப்பட்ட சித்திரவதைக்கு உள்ளான சிம்மராசிக்காரங்களாம் இதுக்கு மேலே உங்களுக்கு விடுதலை வர கிடைக்க போகுது. இதுக்கு மேலே நீங்கள் ஜெயிலை விட்டு வெளில வர போகிறீங்க. உங்களுக்கு ஜெயிலை விட்டு வெளில வந்தாப்பா உன்னுடைய அந்த அந்த பணத்தை வச்சுக்கின்னு இதை வச்சு நீ நல்லா பழிச்சிக்கணும், உங்களுக்கு விடுதலை கிடச்சி போச்சு. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் அனைத்து சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி. சிம்ம ராசிக்காரங்க அதிர்ஷ்டசாலிங்க, அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. நீங்கள் வந்து மறந்தீங்கன்னு வச்சிங்களா அது வந்து உங்களுக்கு அழகே கிடையாது, சரிங்களா? இருக்கிற பன்னெண்டு ராசிலே நம்பர் ஒன் ராசி வந்து சிம்ம ராசி. அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ராஜாங்க, நீங்கள் ராஜாவோட ராசிங்க. நீங்கள் இதை விட வேறு ஏதாவது உங்களுக்கு தேவையா நீங்கள் சொல்லுங்கள். ஏன் நம்ம தமிழ்நாட்டை ஆண்டுக்குன்னு இருக்கிற சிஎம் இருக்கார் இல்லைங்களா, அவரோட ராசியை சிம்ம ராசி தாங்க. அவருடைய கட்சிகளும் சரி, அவருடைய கட்சி ஆட்களும் சரி, தவறு மேலே தவறு செய்கிறாங்க, ஊழல் மேலே ஊழல் செய்கிறாங்க. ஊழலை செய்யாமல் அவங்களால தூங்கவே முடியாது. அப்படிப்பட்ட மனுஷங்க இருக்கிற அந்த ஆட்சியில் அந்த ஆட்சி இன்னும் நிலைச்சிருக்குன்னா அந்த சிம்ம ராசியோட தெம்பால தான் இருக்குது, தெரியுங்களா? அப்படிப்பட்ட ஒரு ராஜ ராசியில் பிறந்தவங்க, ராஜாவா ஒரு உங்களை ஒரு ஒரு ராஜானே நீங்கள் நினச்சிக்கோங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். நீங்கள் நம்பிக்கை வளர்த்தணும். இதுக்கு மேலே நம்ம ஜெயிக்க போகிறோம், பெரிய கோடீஸ்வரனா ஆகணுன்ற அந்த ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்பயுமே இருக்கணும். பணம் ரொம்ப முக்கியம். பணம் இல்லைன்னு வச்சுக்கலாம், சொந்தக்காரங்களாம் உங்களை பார்க்குற பார்வை வேறு மாதிரி இருக்கும். அதெல்லாம் அந்த காலம், சரிங்களா? அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்களோ தெரியாது. இந்த காலத்தில் பணம் இல்லைன்னா சொந்தக்காரன் வீட்டை விட்டு வெளியில் போகணுன்னு கூட சொல்லிடுவான், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு அந்த மாதிரி ஒரு சமூகத்தில் இருக்கிறோம். உங்களுடைய சொந்தக்காரங்களாம் எழுபது சதவீதம் யாரும் நல்லது நினைக்கிறவனே கிடையாது, சரிங்களா? எழுபது சதவீதத்துக்கு மேலே சொல்லுவோம். சொந்தக்காரன்லாம் நீங்கள் நல்லா இருக்கிறீங்கன்னா வயிறை தான் எரியும். நீங்கள் வந்து ஒரு வேளை டவுன் ஆனீங்கன்னா அதை கொண்டாடி மகிழ்வான். அப்போ விட்டா பட்டாசே வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு சிம்ம ராசிக்காரங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். இதுக்கு மேலே மூணு வருஷம் நீங்கள் நினச்சா ஒரு கோடி கிடையாதுங்க, பல கோடிகளுக்கு அதிபதியாக போகிறீங்க. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம், சரிங்களா? உங்கள் காட்டில் இனிமேல் அதிரடி சரவடிங்க, அதிரடி சரவடி. நீங்கள் நல்ல முறையில் உங்கள் வாழ்க்கையில் இதுக்கு மேலே நீங்கள் மீண்டு வரப்போகிறீங்க, ஜெயிச்சு வரப்போகிறீங்க, வேறு லெவலில் வரப்போகிறீங்க, சரிங்களா? உங்களுக்கு வந்து அது இந்த மீடியா துறையில் இருந்தாலும் அவங்களுக்கும் நல்ல இது வர வரப்போகுது. அதேமாரி இந்த ஷேர் மார்க்கெட்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் மிகப்பெரிய யோகம் வரப்போகுது. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம். அனைத்து சிம்ம ராசிக்காரர்களும் சரி, சிம்ம லக்னக்காரர்களும் சரி, உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் நீங்கள் எட்டி தொட முடியாத உயரத்தை தொட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. உங்களை பார்த்து யார் யாரெல்லாம் கேலி கிண்டல்லாம் பண் பண்ணணும்னு நினச்சாங்களோ அவங்களாம் உங்களை வந்து ஒரு புழு மாதிரி பார்த்து முயற்சி பார்க்கக்கூடிய காலகட்டம் வந்துடுது. அவங்களுக்கு முன்னால் ராஜா மாதிரி ஜெயிச்சுட்டு வந்துட்டேன்டா ராஜா, யாரை பார்த்து என்னடா நினச்சிங்க நீங்களா அப்படின்ற மாதிரி கெத்தாக நீங்கள் போக போகிறீங்க. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம். இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாகணும்னு நான் கேட்டுக்கிறேன், மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.